Thendrale Mella Pesu சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆனுச்சு இல்லையா? அந்த ப்ரோமோவில் நம்ம இளமதி கொண்டு போய் நம்ம பரமனுக்காக ஒரு ட்ரெஸ்ஸை கிஃப்ட் பண்றாங்க. ஆனா பரமன் நான் போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல இல்லையா? காரணம் கலாமா கிட்ட இளமதி மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால தான் இப்ப அந்த ட்ரெஸ்ஸை நம்ம கைப்புள்ள எடுத்துக்கிட்டு வந்துடுறாப்புல. அதே டைம்ல கைப்புள்ளையோட பிறந்த நாள் வேறையா வருதாட்டுக்கு. ஸோ கேக்கெல்லாம் பரம வாங்கிக்கிட்டு வந்து கைப்புள்ளைய அசத்திக்கிட்டு இருக்கும் பொழுது கைப்புள்ள அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து என்னோட பிறந்த நாளுக்காக நீ இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. பரமனும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது இளமதி கொடுத்த அதே ட்ரெஸ் தான். இதெல்லாம் போட்டுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனா நம்ம கைப்புள்ள என்னோட பிறந்த நாளுக்கு நீ எதை சொன்னாலும் கேட்கறேன்னு சொன்ன இல்லையா, அதனால நீ இதை போட்டுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்தி போட்டுக்க வச்சுக்கிறாங்க. இங்க ஹாஸ்பிட்டல்ல யாருக்கோ பிளட் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்களாட்டுக்கு. நம்ம பரமன் தான் பிளட் கொடுக்க வந்திருக்கிறாப்புல. அவரு தான் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய உதவி செய்யறாரு இல்லையா, அதுல இதுவும் ஒன்னாட்டுக்கு. கரெக்டா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம இளமதியும் வந்துடுறாங்க. இளமதியை பார்த்த உடனே நம்ம பரமன் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாப்ல. ஏன்னா இளமதி கொடுத்த ட்ரெஸ்ஸை தானே இப்ப பரமன் போட்டிருக்கிறாப்ல. பார்த்தா கிண்டல் பண்ணுவாளே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாப்ல. அந்த நேரம் பார்த்து அங்க இருக்கிற தண்ணியில காலை வச்சு இளமதி அப்படியே ரோலிங்ல போ அப்படிங்கிற மாதிரி சொலண்டு போய் விழ போறாங்க. கரெக்டா நம்ம பரமன் பிடிச்சிடுறாப்ல. பிடிச்சது மட்டும் இல்லாம இப்ப இளமதி நம்ம பரமன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பாத்துறாப்ல. தான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கிறாப்ல அப்படின்னு பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஆக மொத்தத்துல ஒரே எபிசோட்ல சண்டை கோழியா இருந்த ரெண்டு பேரும் இப்படி காதலர்கள் ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. போக போக என்னெல்லாம் நடக்க போகுது, நடுப்புற இந்த ரிஷி வேறையா என்ன ப்ராப்ளம் கொடுக்க போறாரு, குடைச்சல் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.